அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ரோமர் 8:28 வசனம் பாருங்களேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சில நேரம் அந்த வெளிப்பாட்டின் அறிவுல நம்ம வாழ வேண்டும். சில நேரம் இல்லை, எப்பயுமே அப்படிதான் இருக்கணும். சூழ்நிலை வரும்பொழுது முக்கியமாக இந்த வெளிப்பாட்டின் அறிவு, ரெவலேஷனல் நாலேஜ்னு சொல்றோம். என்ன வெளிப்பாட்டின் அறிவு? என்ன வெளிப்பாட்டின் அறிவுன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அவரில் அன்பு கூறுகிறேன், எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்கிற வெளிப்பாடு. அப்ப எனக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்ற ஒரு வெளிப்பாடு இருக்கணும் பாருங்க. அப்ப ஒரு தீமையான காரியம் வர்றப்ப சாத்தான் இதை கொண்டு வந்துட்டான், ஆனா என் தேவன் இதை நன்மையாக முடிய பண்ணுவார், அந்த அறிவு இருக்கணும். ஒரு லாஸ் வருதுன்றப்ப இது ஆண்டவர் கொடுக்கல, இது என்னோட சொந்த முயற்சினால ஒரு பேட் டெசிஷனால இந்த லாஸ் வந்திருக்கலாம், ஆனா இந்த தீமையும் எனக்கு நன்மைக்கு எதுவாக நடக்கும், இந்த வெளிப்பாடு. அப்ப சில நேரம் நம்மளுடைய தவறான தெரிந்து கொள்வதனால நம்ம பிரச்சனையில மாட்டிக்கிறோம். அதையும் நன்மைக்கு எதுவாக நடத்தி கொண்டு வருகிற நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார்ன்ற வெளிப்பாடு நமக்கு வேணும். அதே நேரம் பிசாசின் சூழ்ச்சியால நம்ம தோல்வி அடைந்திருக்கிறோம்ல, அந்த சூழ்நிலையை நன்மைக்கு எதுவாக கொண்டு வர அவரால முடியும். யோசேப்பின் சகோதரர்கள் பாருங்க, அவனை வெறுங்குழியில போட்டாங்க, தீமையான காரியம். ஆனா கர்த்தர் அதை நன்மைக்கு எதுவா எப்படி கொண்டு போனார்னா, அவனை வெறுங்குழியிலிருந்து அப்படியே அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் அங்க அவனை உயர்த்தினார். இன்னைக்கு நான் சொல்றேன், தேவன் உங்களை உயர்த்த போறார். நீங்க நம்ப முடியாத இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போறாரு. தீமையான காரியங்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். எனக்கு ஏன் இந்த தீமை நடந்துச்சு, நான் என்ன செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் நல்லதானே பண்ணேன், எனக்கு ஏன் அப்படி அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஆண்டு சொல்றாரு, அதெல்லாம் விட்டுரு, சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். இந்த வெளிப்பாட்டின் அறிவில நீ வாழ்ந்து பார், சகலத்தையும் நன்மையாக நான் முடிய பண்ணுவேன். உனக்கு சகலமும் நன்மையாகத்தான் நடக்கும். எல்லாருக்கும் லாஸ் ஆயிட்டு இருக்கு, லாஸ் ஆயிட்டு இருக்கு, நீங்களும் தான் அதில் பணம் போடுறீங்க. ஆனா ஆண்டு சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும், உன்னில் ஒன்றும் குறைவு இருக்காது என்று சொல்லுகிறார். உனக்கு ஒன்றும் குறைவு இருக்காது என்று சொல்லுகிறார். ஆமென். ஒருவேளை நான் இழந்துருவேனோ, ஒருவேளை இந்த நற்பேர் களங்கம் வந்துருமோ, ஆண்டு சொல்றாரு, இல்ல இல்ல, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும்னு சொல்றாரு. இந்த வெளிப்பாட்டின் அறிவிலே நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.